ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சியின் வாசகர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. அதாவது, நம்மிடத்திலே பலர் தொடர்பு கொண்டு நேரடியாக சந்திக்க வேண்டும், உங்களிடத்திலே பேச வேண்டும், இன்னும் பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று என்னிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில நண்பர்கள் பேர் தந்திருக்கிறார்கள், நான் பதிந்திருக்கிறேன். இன்னும் நிறைய நண்பர்கள் ஆர்வம் கொண்டிருந்தால் கூடிய சீக்கிரம் உங்கள் பேரையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். முதலில் குறைந்த ஒரு எண்ணிக்கையிலே தான் ஆள்களை அழைக்க முடியும். மதுரையிலே இருந்து என்னுடைய இனிய நண்பர் ஆறுமுக பாண்டியன் அவர்கள் அதுக்கான ஏற்பாடுகளை நாம் மதுரையிலேயே செய்யலாம், தமிழ் வளர்ந்த ஊர், அந்த ஊரில் நம்ம எல்லாரும் நம்ம சந்தித்து பேசலாம், அதுக்கு நம்ம ஒரு டைம் குறிப்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். அது மாதிரி வேதாரண்யத்திலிருந்து நண்பர் முருகதாஸ் அவர்கள் ரொம்ப நாள் முன்ன பழக்கம், அவர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் சமீபத்தில் எனக்கு மெசேஜ் அனுப்பி இந்த பயிற்சிக்கு ஏற்பாடு செய்யுங்கள், சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யுங்கள், நிறைய நண்பர்கள் இந்த வீடியோவோட நேரில் கேட்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடலாம், சந்தேகங்களை போக்கிக்கிடலாம் அப்படின்னு நம்ம முருகதாஸ் சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு ஃபோன் வந்தது. திருச்சியிலிருந்து நண்பர் சத்யநாராயணன்கிறவர் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, ஐயா நான் வந்து உங்கள்கிட்ட யூடியூப்பில் உங்கள் நம்பர் கேட்டால் நீங்கள் உடனே அனுப்பிட்டீங்க. பல முறை நான் நம்பர் கேட்டாலும் எனக்கு அந்த வாட்ஸ்அப் இதுதான் வரும், மெயிலில் போடுங்கன்னு தான் வரும். ஆனால் நீங்கள் எடுத்து பேசுகிறீங்க, எல்லா விவரமும் சொல்கிறீங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிறேன், என்னுடைய சங்கடமாக இருக்குன்னா அது சங்கடமாக நினைக்காதீங்க, அதை வந்து நீங்கள் வந்து லைத்து செய்யுங்க, உங்களுடைய அந்த பணி வந்து மேலும் மேலும் அப்படி படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே போகும், இன்வால்மெண்ட்டோடு செய்யுங்க அப்படின்னா அவர் சந்தோஷப்பட்டார். அப்போ என் பேரையும் பதிஞ்சுக்கிட்டு, ஐயா நான் உங்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னாங்க. அவர் பேரையும் பதிஞ்சிருக்கிறேன். வேறு விருப்பமுள்ள நண்பர்கள் கட்டாயமில்லை, யாருக்கெல்லாம் விருப்பமோ அவர்கள் விரைவாக நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் ஏற்பாடும் அதற்கான அந்த உரிய ஒரு ஒரு தொகை, அந்த செலவு இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு நிர்ணயம் செய்த பின்பு அந்த ஹதியா, அந்த அன்பளிப்பு எவ்வளோங்கிறத நாங்கள் அடுத்த இதில் நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணுறோம், தெரிவிக்கிறோம். அதனால் அதற்கு இடையில நிறைய சகோதரிகளும் ஃபோன் போட்டிருக்கிறார்கள், அவர்கள் பேரையும் குறித்து வைத்திருக்கிறேன். அதை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இயன்றவரை முந்திக் கொள்வதற்கு முதல் வாய்ப்பை கொடுப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்தவர்களுக்கு அழைக்கலாம் என்று இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த அறிவிப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி.